யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் இப்புவிதனில் யாங்கனுமே கண்டதில்லை என்று 18 மொழிகளை கற்றறிந்த பிறகு கூறிய எம் பாரதியின் வரிகளை வணங்கி தமிழுக்கும் தமிழ் தாய்க்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்றகுடி பிறத்தல் நிரம்பி அது தோன்றகுடி உதித்தலாயின் அழகிய தேசம் இது, ஆற்றல் மிகு வாசல் இது. ஆம், ஆற்றல் மிகு வாசல்தான் எம் சிறுவாணியின் இலக்கிய திருவிழா. இங்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கொடுமணலில் அணிகலன்களும் நாணயங்களும். ஒரு நாகரிகம் வாணிபத்தில் வளர்ச்சி பெற வேண்டுமானால் அந்த நாகரிக இடமானது முப்புறமும் நிலத்தாலும் ஒருபுறம் கடலாலும் சூழப்பட்டிருக்க வேண்டும் என்பதே நியதி. இவ்வாறாக அமைந்ததுதான் இந்தியாவின் ஆகச் சிறந்த நாகரிகங்களாக விளங்கும் சிந்துவும் மொகஞ்சதாரோவும். ஆனால் தமிழரின் பண்பாடு என்பது எதிலும் சிறப்புற்று விளங்கியிருக்க வேண்டுமல்லவா? ஆதலால்தான் எம் நொய்யலாற்று நாகரிகத்தில் இருக்கும் கொடுமணல் வாணிப பகுதி வளர்ச்சி பெற 4 பகுதியும் நிலத்தால் மட்டுமே சூழப்பட்டிருக்கிறது. பதினெண் மேல் கணக்கு நூல்களுள் ஒன்றான 8 தொகையில் குறிப்பிடுகிறார்கள், நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம்புறம் என்று இத்திறத்த 8 தொகை என்று. இந்த நூல்களுள் சேர மன்னர்களின் 10 பேரை பற்றிய ஆகச் சிறந்த சிறப்புகளை வெளிப்படுத்தி வருவது பதிற்று பத்து என்னும் ஒரே நூல்தான். அந்த பதிற்று பத்து நூலில் கொடுமணல் பற்றிய ஆகச் சிறந்த தகவல்களை கவிஞர்கள் வழங்கி இருக்கிறார்கள். 1950ஆம் ஆண்டுகளிலே சீனிவாச தேசிகர் என்னும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கொடுமணல் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். அவர் அங்கு கண்டெடுத்த பொருட்கள் யாது எனில் சிலம்பும் மணியும் முத்தும் பவளமும் சங்குகளால் கிடைக்கப்பெற்ற அணிகலன்களும். இவ்வாறான பொருட்களை அவர் கண்டெடுத்த பிறகு தமிழ்நாடு அரசிற்கு ஒரு ஆணையை வெளியிடுகிறார். அதாவது இந்த பகுதியானது அகழாய்விற்கு உட்பட்டது என்று. அதன் பிறகுதான் 1960-70 காலகட்டங்களில் கொடுமணல் அகழாய்வு என்பது ஆகச் சிறந்த தமிழ்நாட்டில் ஆகச் சிறந்த அகழாய்ச்சி தளமாக இருந்திருந்திருக்கிறது. இங்கு தமிழி மற்றும் பிராமி எழுத்துக்கள் அதிக அளவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கிரேக்கர்களும் ரோமானிய மக்களும் சேரர்களுடன் அதிக அளவு வாணிபத்தில் தொடர்பில் இருந்தார்கள் என்பதை இங்கு கிடைக்கப்பெற்ற கிரேக்க ரோமானிய நாணயங்கள் எடுத்து இயம்புகின்றன.
மேலும் பெருங்கற்காலம் என்பதுதான் இந்த கொடுமணல் பகுதியின் காலகட்டமாக இருந்திருக்கிறது. பெருங்கற்காலத்தில் இங்கு நாம் கண்டெடுத்த எல்லா பொருட்களுமே உடையாமல் முழுவதும் கிடைத்திருக்கிறது என்பதுதான் இந்த இடத்தின் ஆகச் சிறந்த சிறப்பாக இருக்கிறது. புறம் ஒரு வரி கூறுகிறது, வெற்றி கானகத்து வேட்டுவர் ஆட்டக கட்சி காணா கடமா நல்வேறு கடருமணி கிளற சிதறுபொன் மிளிர என்கிறது. அவ்வாறாக எம் கொடுமணல் பகுதியில் கார்னீலியன் என்ற சூது பவள மணி என்பது ஆகச் சிறந்த மணிகளில் ஒன்றாக இங்கு அதிக அளவில் கொட்டி தீர்த்திருக்கின்றது. இந்த மணியை 17 ஈம சின்னங்களில் 45,000 மணிகளாகவும் பெருங்கற்காலத்தில் 2070 மணி வகைகளும் எம் கொடுமணல் பகுதியில் கிடைக்கப் பெற்றிருந்திருக்கிறது. மேலும் இந்த கொடுமணல் பகுதியை கல்மணிகளின் தொழிற்கூடம் என்பார்களாம். எப்படி கல்மணிகளின் தொழிற்கூடம்? இதற்கு காரணம் என்ன? கொடுமணல் பகுதியின் வழியே நற்றிணை ஒரு வரியை கூறுகிறது, பழங்குழி அகழ்ந்த காணவன் கிழங்கினோடு துங்ககன் தூமணி பெறுவோம் நாடன் என்கிறது. அதாவது எம் கொடுமணல் பகுதியின் வழியே படியூரில் பெரில் என்னும் மணிக்கற்களும், சிவன்மலை பகுதியில் சபையர் என்ற மணிக்கற்களும், குவாட்ஸ் என்னும் மணிக்கல் வெங்கமேடு மற்றும் அரசம்பாளையத்திலும் அதிக அளவு கொட்டி தீர்த்ததாம். மேலும் இங்கு சங்கினால் செய்யப்பட்ட வளையல்களையும் காதணிகளையும் ஆபரணங்களையும் சாதாரண மக்கள் கூட பயன்படுத்தி இருந்திருக்கிறார்கள் என்றால் அக்கால நம் சேர மன்னர்களின் வளமானது மக்களிடையே எந்த அளவு இருந்திருக்கிறது என்பதை அகழாய்வு இன்றும் நமக்கு தெரியப்படுத்தி வருகிறது. இறுதியாக பதிற்றுப்பத்து ஒரு வார்த்தை கூறுகிறது, கொடுமணம் பட்ட வினைமாங்கலம் பந்தர் பயந்த பல்குரல் முத்தம் என்கிறது. அதாவது முத்தையும் பவளத்தையும் மட்டும் நாங்கள் இங்கு விதைக்கவில்லை, அதற்கான மூலக்கூறுகளையும் இங்கு நாம் விதைத்திருக்கிறோம் என்பதை பதிற்றுப்பத்தின் வழியே சேர மன்னர்களின் வாணிபமும் அங்கு கிடைக்கப்பெற்ற நாணயங்களின் வழியாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நான் இறுதியாக கூற விரும்புவது என்னவென்றால், தமிழரின் நாகரிகமானது நம் சமுதாயத்தோடு அழிந்து விடாமல் இன்னும் மீண்டும் வரும் சமுதாயங்களுக்கு அகழ்வாய்வின் மூலம் நாம் தெரியப்படுத்துவோம் என்றும், கொடுமணலில் கிடைக்கப்பெற்ற பொக்கிஷங்களை பாதுகாப்போம் என்றும் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.